நில்லுமா, எங்க போயிட்டு வர? கேக்குறல்ல, பதில் சொல்லு. நடு ராத்திரியில பெத்த அப்பனு கூட தெரியாம ஒரு வயசு பொண்ணு அந்த குப்பமேட்டு நாயை தேடிக்கிட்டு குப்பமேட்டுக்கே போயிட்டு வரியா? தாய்க்கு தாயா, தகப்பனுக்கு தகப்பனா உன்னை பொத்தி பொத்தி வளர்த்துனே, அதுக்கு காட்டுற நன்றியா இது? உன் மேல நான் வச்சிருக்கிற பாசத்தால இது வரைக்கும் பொறுமையா இருக்கிற, அதை நீ காப்பாத்திக்க. இனிமேலும் அவனை தேடிக்கிட்டு நீ நடந்த, அவனை பொணமா தூக்கிக்கிட்டு நாலு பேர் சுடுகாட்டுக்கு நடப்பாங்க. இனிமே இந்த வீட்டை விட்டு ஒரு அடி நீ எடுத்து வைக்கணும்னா அது உனக்கும் உன் முறமாமனுக்கும் நடக்க போற கல்யாணத்துக்காகத்தான் இருக்கும். போ.
ஐயா வணக்கம் ஐயா.
ஆ, வாங்க சம்பந்தி, சௌக்கியமா? என்னடா இவன் மரியாதையே இல்லாம ஆள் அனுப்பி கூப்பிட்டு இருக்கிறானேன்னு என் மேல கோவமா?
ஐயா நீங்க
ஐ, நான் நானா தாண்டா இருக்கிறேன், ஆனா நீ தான் நீயா இல்ல. ஆசை அளவோட இருக்கணும், அதுலயும் ஒரு நியாயம் இருக்கணும். கூலி வாங்குறவன் கூலி குடுக்கறவங்கிட்ட சம்பந்தம் வச்சுக்க நினைக்கலாமா?
நாங்க ஏழைங்க தான், ஆனா காசுக்காக தன்மானத்தை விற்கிற ஜாதி இல்லைங்க. ரெண்டு மனசு சம்பந்தப்பட்ட இந்த விஷயத்துல என் புள்ள செஞ்சது மட்டும்தான் தப்புங்களா? ஐயா நாங்க நாதியத்தவங்க தான். என் மகனை வெட்டி போட்டுமா உங்க கோபம் தணியல. ஐயா இன்னும் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
தங்கவேலு, நடந்தது நடந்துருச்சு, விட்டுரு. உன் மகனுக்கு சட்டு புட்டுன்னு ஒரு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடு, எல்லாம் சரியாயிடும்.
நீங்க என்ன நினைக்கிறீங்கிறது எனக்கு புரியுது. கவலையே படாதீங்க. என் மகன் கல்யாணத்துக்கு எல்லா ஏற்பாட்டையும் நான் செஞ்சிட்டேன். நாளைக்கே தாம்பூலம் மாத்திக்கிறோம்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். உன் பையன் கல்யாணத்துக்கு எவ்வளவு செலவானாலும் அப்படியே நான் ஏத்துக்கிறேன். இந்த ஊரே மூக்குல விரல வைக்கிற மாதிரி பிரமாதமா நடத்திடுவோம்.
வேண்டாம் ஐயா, என் வசதிக்கு தகுந்த மாதிரி என் மகன் கல்யாணத்தை நானே நடத்திக்கிறேன்.
ஆஹா ஆ,
வரேன் ஐயா.
ஐயோ ஐயோ, என்னப்பா ஆச்சு என் பொண்ணுக்கு? அத்தா, அம்மாடி, அம்மா,
ஐயோ, என் பிள்ளைக்கு என்ன ஆச்சு? என் பேத்திக்கு என்ன ஆச்சு?
என் குழந்தைக்கு என்ன ஆச்சுப்பா சொல்லுப்பா. பா.
பொண்ணு ஆத்துல விழுந்துருச்சுங்க. நல்ல வேளை தம்பி வந்து காப்பாத்துச்சு, இல்லைன்னா ஆத்தோடல போயிருக்கோம்.
இந்த பாருங்க, உங்க பொண்ணை காப்பாத்தி உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன். இனி ஜாக்கிரதையா பாத்துக்குங்க. சாகிறதுக்கு ஒரு தரம் முயற்சி பண்ண பொண்ணு மறுபடியும் முயற்சி பண்ணத்தான் செய்யும். உங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு. வீட்டுல ஏதாவது பூச்சி மருந்து இருந்தா அதை எடுத்து மறைச்சு வச்சிருங்க. உங்க முன்னால அதை ஒண்ணு மட்டும் தான் நான் சொல்லுவேன்.
வாங்க மாப்பிள, என்ன இவ்வளவு லேட்டு பண்ணிட்டீங்க?
நீ சும்மாரியா, உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்கான்.
என்னப்பா அதெல்லாம்?
உன் கல்யாண விஷயமா உன் தாய் மாமன் சொந்தக்காரங்க எல்லாரும் வந்திருக்காங்க. உள்ள புது சட்டை வேட்டி எல்லாம் வச்சிருக்கேன், போய் போட்டுக்கிட்டு வா போ.
அது
சொல்றல்ல, போடா.
அம்மா, என்னம்மா அதெல்லாம்?
அதான்ப்பா எனக்கும் தெரியல. உங்க அப்பா வெள்ளனவே உன் மாமா வீட்டுக்கு ஆள் அனுப்பிச்சு பொண்ணை கையோட கூட்டிட்டு வர சொல்லிட்டாரு. அவசரமா இந்த கல்யாணத்தை உடனே முடிச்சு ஆகணுமா?
என்னம்மா அது? யாரை இப்படி பண்ணாரு?
அதான்ப்பா எனக்கு புரியல.
இது பாருப்பா, இனிமேல என்னால எதையும் தாங்கிக்கிட்டு இருக்க முடியாது. நீ மோதிக்கிட்டு இருக்கிறது பெரிய பணக்காரங்க கிட்ட. அன்னைக்கு அவரை எதிர்த்து பேசுனதுக்கு போலீஸ்ல சொல்லி உன்னை தெரு தெருவா அடிச்சு இழுத்துட்டு போனாங்க. அதை தயவு செய்து கொஞ்சம் இப்ப நினைச்சு பாரு. உன்னை கொல்றதுக்காக ஆளை வச்சு தீர்த்து கட்டுறதுக்கு பார்த்தாங்களே, அதை இப்ப நினைச்சா கூட என் நெஞ்சமெல்லாம் பதறுதையா. இத பாரு, உனக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னா அப்புறம் எங்களை நீ உயிரோடு பார்க்கவே முடியாது. பெத்தவங்க வார்த்தைக்கு நீ மதிப்பு கொடுக்கறதா இருந்தா வந்து உன் சம்மதத்தை சொல்லு, அப்புறம் உன்னோட இஷ்டம்.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தான் பொண்ணு வீட்டுக்கு வருவாங்க. நீங்க பொண்ணு வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை தேடி வந்திருக்கீங்க.
அதுல என்ன தப்பு? ஒண்ணுக்குள்ள ஒண்ணு உறவு விட்டுற கூடாதுல்ல.
நானும் அதைத்தான் சொல்றேன். இந்த கல்யாணத்தினால நம்ம உறவு ஆறாவே விட்டு போக கூடாது பாருங்க.
ஏய்
மச்சான் கொஞ்சம் இருங்க, மாப்பிள என்னதான் சொல்றாருன்னு கேப்போம்.
ஐயா, நான் சொல்றத நல்லா கேட்டுக்குங்க. இந்த கல்யாணத்தினால யாரு சந்தோஷமா இருக்க முடியும்? நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. நான் ஒரு பொண்ணை மனசார விரும்புறேன். அந்த பொண்ணு என்ன மனசார விரும்பிக்கிட்டு இருக்கா.
இங்க நிச்சயதார்த்தம் நடக்குன்னு தெரிஞ்சாலே அவ தற்கொலை பண்ணிக்கிருவா. அவ உயிரை விட்டுட்டா நானும் உயிரை விட்டுருவேன். அப்படியே மீறி உங்க பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்க பொண்ணோட சந்தோஷம் வாழ முடியுமா? நீங்களே உங்க பொண்ணு வாழ்க்கையை கெடுக்க பாக்குறீங்க. ஐயா, கல்யாணங்கிறது ஆயிரங்கிறது பயிர். தயவு செஞ்சு அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வர வேண்டாம். அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். இந்த கல்யாணத்துல எனக்கு இஷ்டம் இல்லை.
தம்பி சொல்றது வாஸ்தவம் தாங்க. எங்க வீட்டு பொண்ணு இன்னைக்கு அழைச்சிட்டு வந்து கல்யாணத்தை முடிப்பீங்க, நாளைக்கு வாழா வட்டியா திருப்பி அனுப்பிச்சு வச்சிருவீங்க. நல்ல வேளையா தம்பி உண்மையை சொல்லிடுச்சு. நாங்க வர்றோம் மச்சான். தம்பி விரும்பின பொண்ணைய கல்யாணம் பண்ணுவீங்க, வாங்க.
டேய், என்னடா வாசிக்கிற? இந்த நட வாசினா தாளத்துக்கு ஒத்து வருமா?
நம்ம ஊருக்கு இது போதும்னே, எல்லாம் இதுதான் வசிக்கிறாங்க. ஏதோ ஆடிக்கு இருக்கா அம்மாவாசைக்கு இருக்கா ஐம்பதோ நூறு கொடுக்குறாங்க.
பாட்டு கச்சேரின்னா உனக்கு அவ்வளவு கேவலமா போச்சா? டேய், மேடையில கச்சேரி வாச்சாலும் தெருவுல கச்சேரி வாச்சாலும் கேட்கிற ஜனங்கள்லாம் ஒண்ணுதான். ஜனங்க கிட்ட மட்டும் நீ தப்பு பண்ணுன உன்னை மேடை விட்டு கீழே இறக்கி நடு ரோட்ல உட்கார வச்சிருவாங்க. அது சும்மா உட்கார வைக்க மாட்டாங்க, ஆளுக்கு ஒரு அப்ப அப்பி உட்கார வைப்பாங்க. வர வர மியூசிக் டைரக்டர்னா அவ்வளவு கேவலமா போச்சு. ஆவுன்னா ஆளுக்கு ஒரு அருமணி பெட்டி வாங்கி வச்சுக்கிட்டு நான் தான் மியூசிக் டைரக்டர், நான் தான் மியூசிக் டைரக்டர்ங்கிறாங்க. வாசிடா நாய் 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 வாசி.
அழாம நடந்தது சொல்லியா?
இந்த அநியாயத்தை நல்லா கேளுங்க ஐயா. வாய கட்டி வைத்த கட்டி குருவி சேர்க்கிற மாதிரி செத்த எங்கிருந்தா வந்தாருங்க, அள்ளிட்டு போயிட்டாருங்க. ஒண்ணு பாக்கி வைக்கல, அவ்வளவு போச்சு.
எல்லாம் உங்க சொந்த பொருள் தானா?
ஒண்ணு ஒண்ணு காசு கொடுத்து வாங்குறது, உள்ள வெளியில வாங்க ரசிதா காட்டு.
கவலைப்படாதய்யா, நாய் தான் உள்ள போயிருக்குல்ல, அது கண்டுபிடிச்சிடும்.
நீங்க பிடிக்க மாட்டீங்களா?
முதல்ல அது பிடிக்கும், அப்புறம் நாங்க பிடிப்போம்.
நாய்க்கிறேன், எப்படியாவது என் சொத்தை கண்டுபிடிச்சு கொடுத்துருய்யா.
டேய், என்னடா சாணியில விரட்டி தட்டுற மாதிரி சப்பு சப்புன்னு தட்டுற? ஒரு தமிழ் சினிமாவில ஒரு போலீஸ் நாய் ஓடி வந்து திருடனை பிடிக்க போகுது, அப்ப எப்படி வாசிப்ப? ஒரு பரபரப்பு வேண்டாம், ஒரு துருதுருப்பு வேண்டாம்.
இப்ப பாருங்க.
ஆ, அப்படியே.
யோ, நீங்க தான் அந்த ஆளுகளா? நாய் கரெக்டா தான் மோப்பம் பிடிச்சு வந்திருக்கு.
ஓஹோ, டேய், நாய் வர்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் சொல்லி இந்த பெட்டியில ஒரு டீன் வாச்சமல்ல, அதான் இவங்க எல்லாம் வந்திருக்காங்க. ஆ, வாங்க வாங்க சார், அடுத்த சுச்சுவேஷன் சொல்லுங்க, வாச்சிருவோம்.
ஸ்டேஷனுக்கு வாங்க, அங்க சொல்றோம்.
அப்படியா?
ஆ,
அங்க வந்தா நீங்க வாசிக்க கூடாது, எங்க வாத்தியங்களோட வருவோம், நாங்க தான் வாசிப்போம்.
அது தப்பு, நாங்க தான் வாசிப்போம்.
எங்களுக்கு அது பிடிக்காதே.
அப்படியா? ஏய்யா செய்யறதையும் செய்து போட்டு எங்ககிட்ட கதையா விடுறீங்க? முதல்ல கைய நீட்டியா நீட்டியா?
ஓ, ஏன் ஏன் வழங்க மாட்டீங்க?
நீங்க பண்ண தப்புக்கு விளங்கு மாட்டாம மெடலா கொடுப்பாங்க. புறப்படுங்க.
எழுத்துக்கிட்டு வாங்கய்யா.
இந்த மாதிரி நாய்களுக்கு பிஸ்கட் போடாதடா போடாதன்னு சொன்ன கேட்டியா? எத்தனை தடவை போடுறோமோ அத்தனை தடவை தப்பிச்சுக்கலாம். நீ இப்ப என்னாச்சு? இந்த நாயால நான் இந்த நாய்கிட்ட மாட்டிட்டேன். அதான் பழமொழி சொல்லுவாங்க, பன்னியோட சேர்ந்த கண்ணும் கெட்டு போகும்னு. அது சரியா போச்சு. நீ ஏன்டா அழுவுற?
நான் திருடுவே இல்லை, என்ன பிடிக்கிறாங்க?
உன்னை திருடாமலே புடிச்சிட்டாங்கன்னா அப்ப நானு அடி.
போலீஸ்காரனே அடிக்கிற அளவுக்கு துணிச்சல் வந்துருச்சா?
என்னடி ஆத்தா இப்படி பண்ணிட்ட? இது உனக்கே நல்லா இருக்கா? நல்ல வேளை அந்த புள்ள வந்து காப்பாத்துச்சு, இல்லைன்னா உன் நிலைமை என்ன ஆயிருக்கும்? அந்த புள்ள உன் மேல உசிரையே வச்சிருக்காண்டி. நீ எங்க மருந்து மாத்திரைய தின்னு உயிரை மாய்ச்சிக்க போறியோன்னு நினைச்சு அதையெல்லாம் மறைச்சு வைக்க சொன்னாண்டி உங்க அப்பங்கிட்ட.
அப்படி சொல்லிட்டாரா? என் பாட்டி, அவருக்கு தெரியாதா நம்ம வீட்டுல உத்தர இருக்கு, கயிறு இருக்குன்னு? பெருசா வந்து காப்பாத்திட்டாரு. இவன் யார் என்ன காப்பாத்த சொன்னது? அப்படியே விட்டிருந்தா நான் செத்து தொலைஞ்சிருப்பேன்ல.
என்ன பேச்சு பேசுற? வாய மூடுடி.